Welcome to my channel. இன்றைக்கி மந்தாரை செடியும் மந்தாரை பூ இலை அது அதுக்கு வேர் பகுதியினோட பயன்களை பற்றி இங்கே பார்க்கலாம். இது வெள்ளை மந்தாரை, இது ஷார்ட் வெரைட்டி, இது ஷார்ட்டாக பூக்கக்கூடியது. இங்கே பாருங்கள் என்ன அழகாக பூ பூத்துருக்குன்னு, நல்ல மணமுடைய இந்த பூவு. அதாவது மந்தாரை பூத்திருக்க மாண்டோரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்படின்னா மந்தாரை பூத்துச்சுன்னா அவ்வளோ நல்லது, அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைந்த பூ அது. அதனால் பல நோய்கள் நீங்கும், அதனால் இறப்பு வீதம் குறையும் அப்படின்னு அந்த காலத்துலேயே நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சுருக்குறாங்க. இது வந்து விதைகள் மூலமாக தான் பரவும். விதைகள் வந்து காய் காய்ச்சி இந்த காயிலிருந்து விதைகள் வந்துச்சுன்னா விதைகள் மூலமாக இது நல்லா விதைகள் வெடித்து அப்படியே அங்கேயே பரவும். இல்லை நம்ம எடுத்து மற்ற இடத்துல பயிர் பண்ணுறது நல்லா மந்தாரை பரவிடும். இது மந்தாரை பூ வந்து நல்ல வாசமாக இருக்கும். இந்த இலை வந்து நல்லா பெருசாக வந்துச்சுன்னா அந்த இலையை கூட இப்போ உணவுலாம் பேக் பண்ணுறதுக்கு சாப்பாடெல்லாம் வந்து கட்டுறதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க அந்த காலத்துலேயும். இப்போயும் அதில் வந்து பாக்ஸ் மாதிரியெல்லாம் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இந்த மந்தாரை இலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கஷாயம் பண்ணி குடிச்சு, அதாவது மந்தாரை ஒரு 10 இலையை எடுத்து நம்ம வெந்நீரில் கொதிக்க வச்சு ஒரு 100 ml வெந்நீர், அந்த ஒரு 200 ml வெந்நீர் எடுத்து வெந்நீரில் இந்த மந்தார இலைகளை வந்து ஒரு 200 ml வாட்டரை எடுத்து ஒரு 10 இலையை வந்து அதில் வேக வச்சு அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு சுவாச சம்மந்தப்பட்ட நோய்கள், மூச்சுக்குழாய் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் போகும். கண்டிப்பாக ஆஸ்துமா கூட குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. அதோடு வந்து இந்த இலைகள் வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையை பலப்படுத்தி மலட்டுத்தன்மையை நீக்கி கர்ப்பப்பை கோளாறுகளை வந்து சரி பண்ணக்கூடியது. இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நமக்கு தைராய்டு பிரச்சனைகள், தைராய்டுனால நமக்கு சில தைராய்டில் குறைபாடுனால நம்ம வெயிட் போடுறோம், வெயிட் லாஸ் ஆகுது, நமக்கு பல பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் இது வந்து க்யூர் பண்ணக்கூடியது. டெய்லி மெடிசன் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் தைராய்டுக்கு. இந்த இலையை வந்து நம்ம சாறு எடுத்து குடிக்கும்போது நமக்கு ஓரளவுக்கு எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றுல பூச்சி இருக்குது பாருங்கள், ஒரு 5 இலையை நல்லா ஒரு கொதிக்கிற வெந்நீரில் கொதிக்க போட்டு அதை போட்டு அதை சாறு எடுத்து குழந்தைங்களுக்கு தேனோட கலந்து கொடுத்தோம்னா வயிற்றுல இருக்கிற பூச்சி, குழந்தைங்களுக்கு ஏற்படுற மந்தம் இதெல்லாம் வந்து குணமாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா இந்த இலையிலேருந்து தயாரிக்கிறப்படுற, அதாவது இந்த பூ இலை இதெல்லாம் வந்து நம்ம நல்லெண்ணெயில் காய வச்சு நல்லெண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு அதில் இந்த பூவை போட்டு தைலம் தயாரிப்பாங்க. அந்த தைலம் வந்து நம்ம நைட்டு தூங்கும்போது இந்த கண்ணுக்கிட்ட எல்லாம் போட்டோம்னா அந்த கருவளையம், கண் ரெட்டிஷ் ஆகிறது அதெல்லாம் க்யூர் ஆகும். அதே மாதிரி மூட்டுக்கல்லெல்லாம் நம்ம தேய்க்கும்போது மூட்டு வலி வந்து நமக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி இது எலும்பு சம்மந்தப்பட்ட எலும்பை பலப்படுத்தக்கூடியது. இது எலும்பை பலப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த பூவுக்கு இலைக்கு அந்த பட்டையும் அவ்வளோ நல்லது. பட்டையை நம்ம கஷாயம் பண்ணி குடிக்கும்போது இப்போ நமக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல ஏற்பட்டு நமக்கு மூட்டு வலி, அப்புறம் வந்து அதாவது தீராத ஜுரம், அதாவது நாள்பட்ட ஜுரம், இதெல்லாமே க்யூர் ஆகும். தோல் நோய்களும் கூட இதனால் கண்ட்ரோல் ஆகுது. இந்த பூவை வந்து இந்த வாஸ்து தோஷம் இருக்கிறவங்களாம் இந்த ராகுக்கு வந்து பூவை வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதோட இந்த பூ இலையில் வந்து நம்ம துவையல் செஞ்சு நம்ம நல்லெண்ணெய் விட்டு நல்லா சாப்பிடும்போது நமக்கு வந்து வயிற்று சம்மந்தப்பட்ட வயிறு பொறுமல், கேஸ் உண்டாகிறது, ஜீரண கோளாறு ஏற்படுது, அதாவது அந்த இதெல்லாம் நமக்கு அவாய்ட் பண்ணிவிடும். அதே மாதிரி நமக்கு மூலம், இப்போ வெளி மூலம் உள் மூலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான மூலத்தை கூட இது கட்டுப்படுத்தி இரத்த கசிவை வந்து தடுக்கக்கூடியது. இது வந்து புற்றுநோயை கூட போக்கக்கூடியது. வயிற்றில் இருக்கிற பூச்சிங்களை, கீரி பூச்சி இந்த மாதிரி பூச்செல்லாம் கூட போக்கக்கூடிய சக்தி உள்ளது. இது வந்து பற்களுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இது நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம் அந்த துவையலெல்லாம். அதே மாதிரி இந்த பூவை வந்து நம்ம கஷாயம் பண்ணி குடிக்கலாம். நம்ம வீட்டுக்கு முன்னால் ஒரு செடி இருந்துச்சுன்னா அவ்வளோ நல்லது. இது வாஸ்துக்கு கூட வளர்க்குறாங்க. நாங்கள் வந்து இது அலங்காரம் அழகுக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், ஒயிட் கலரு ஷார்ட் வெரைட்டி இது. என்கிட்ட பிங்க் கலரும் இருக்குது. பிங்க்கு வந்து முன்னமே வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த இலை வந்து இது சின்னதாக இருக்கிறனால இலைகள் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. அது பெரிய மரமாக இருக்கிறதுல வந்து இலைகள் வந்து நல்லா பெருசாக இருக்குது. அதில் வந்து நம்ம உணவு கூட தயாரிக்கலாம். அதாவது கொழுக்கட்டைலாம் செய்யும்போது அந்த இலையை யூஸ் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை வேக வச்சு அதுலேயே இலையிலேயே அந்த இலையில வந்து வச்சு வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இதை சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த பிளாஸ்டிக்கு, அந்த அலுமினியம் ஃபாயில்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது பதிலாக இப்போ இந்த இலையை கூட நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வீட்டில் இந்த மரம் வளர்க்குறது ரொம்ப நல்லது. மூச்சுக்கு சம்மந்தப்பட்ட நோய்கள், அதே மாதிரி மூட்டு வலி, அப்புறம் வயிற்று கோளாறு, அதை எல்லாத்தையுமே போக்கக்கூடியது. காய்ச்சல் எல்லாத்தையும் காய்ச்சல், பசியின்மை, இந்த மாதிரி இப்போ வயிற்று சம்மந்தப்பட்டது, மூச்சு சம்மந்தப்பட்டது, மூட்டு வலி சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் நீக்கிறதுனால இது ஒரு நல்ல மருத்துவ குணம் நிறைந்த ஒரு செடி. இந்த செடி கிடச்சிச்சின்னா உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இதில் உள்ள பூக்கள், இலை, அந்த வேர், தண்டு எல்லாமே வந்து மருத்துவ குணமுடையது. அதனால் இது நல்லா நம்ம நல்ல ஒரு இந்த தாவரங்களை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு சித்த வைத்தியரையோ யாரையோ ஒருத்தரை கேட்டு நல்லபடியாக இதை நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.